وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول سبحانه وتعالى في محكم تنزيله: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. ويقول الرسول صلى الله عليه وسلم: من أفضل أيامكم يوم الجمعة، فيه خلق آدم وفيه أدخل الجنة وفيه أهبط منها ولا تقوم الساعة إلا يوم الجمعة، أو كما جاء في الحديث. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, சகோதரிகளே, இன்றைய தினம் ஜும்மா என்று அழைக்கப்படும். ஜும்மா வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவோம் தமிழில், அரபியில் ஜும்மா அப்படின்னு சொல்லுவோம். ஜும்மாவுடைய சிறப்பு என்ன இருக்குது, ஜும்மாவுடைய கடமைகள் என்ன இருக்குது, அது ஜனங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் சாதாரண தினம் மாதிரி ஜும்மா கூட கொண்டாடுறாங்க. என்ன செய்வாங்க? தொலை வந்துடுவாங்க, குளிச்சுட்டு துணி அணிச்சிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் ஏதாச்சும் பிரியாணி இருந்தால் அது சாப்பிடுவாங்க, அவ்வளோ தான் தெரியும். வேறு ஏதாச்சும் தெரியுமா? தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவங்களும் யாரும் கேட்கவும் இல்லை, யாரும் அவங்களுக்கு சொல்லவும் இல்லை. அதனால் இன்றைய நாளில் ஜும்மா பற்றி சில வார்த்தைகளை கோர விரும்புகிறேன். ஒன்று, ஜும்மா சிறப்பான நாள். வாரத்தில் 7 நாளில் அதுக்கு தலைவராக இருக்கக்கூடிய நாள் ஜும்மா நாள். அல் ஜும்மாத்து சையதுல் ஐயாமின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? நிறையா விஷயம் இருக்குது. ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா ஃபஜரில் சூரத்து சஜ்தா, சூரத்து தஹர் ஓதுவாங்க.
ஜும்மா தொழுகையில் சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் ஆலா ஹல் அத்தாக்க ஹதீத்துல் காஷியா இது ஓதுவாங்க. இது ஒன்று ஆச்சு. ரெண்டாவது, ஜும்மா நாளில் என்ன செய்ய வேண்டியது? ஜும்மா நாளில் அசான் சொன்ன உடனே வியாபாரம் முடிச்சிட்டு வந்துடணும். உடனடியாக வாங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ விசுவாசிகளே, இதா நூதி அலி ஸலாத்தி, ஜும்மாக்கு அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி, உடனே வாங்க. வதருல் பை, வியாபாரம் செய்யாதவங்க. அப்போ ஜும்மா பயானுக்கு நேரத்தில் கேட்பது ஹராம், வியாபாரம் செய்வது ஹராம், வியாபாரம் செய்யக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, அந்த பள்ளியில் அப்படி இருக்குது, அந்த பள்ளியில் அப்படி. நீங்கள் எந்த பள்ளியில் தொழுறீங்க அந்த பள்ளி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த பள்ளியில் தொழுறீங்களா, இது பள்ளியில், இது மர்க்கஸ், இது இருந்தாலும் கூட நீங்கள் வந்து இந்த பள்ளியை கணக்கிட்டு உடனே வரணும். அதுக்கு பிறகு வியாபாரம்லாம் செய்யக்கூடாது. வந்த பிறகு பள்ளி வாசல் நீங்கள் வரீங்க. ஒன்று என்ன செய்யணும்? சுண்ணத்தில் என்ன இருக்குது? நல்ல துணி ஆடை அடுத்தணும். எந்த துணி உங்களுக்கு நல்லா இருக்கோ அது அடுத்தணும். ரெண்டாவது நறுமணம் பூசணும், மிஸ்வாக் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு தொழுகைக்கு உடனே வரணும். ஜும்மா அன்னைக்கு எப்போ வரணும்? ஜும்மா 1 மணிக்கு இருக்குது. 11 மணிக்கு வாங்க, 12 மணிக்கு வாங்க, 11:30 மணிக்கு வாங்க. இங்கே வந்து தொழுது கொண்டிருங்க, தரூத் ஓதி கொண்டிருங்க. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஜும்மா அன்னைக்கு மலக் மாயிரு யாரெல்லாம் ஜும்மாக்கு வராங்களோ அவங்க பேர் எழுதுறாங்க. முதல் நேரத்தில் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு ஒட்டகம் அறுத்து ஜனங்களுக்கு பங்கிடுற மாதிரி சவாப் கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். ஒரு ஒட்டகங்க, ஒரு ஒட்டகோட விலை உங்களுக்கு தெரியுமா? எத்தனை லட்சம் ரூபாயா? அதோடைய சவாப் கிடைக்கும். அதுக்கு ஒரு 20 10 நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் வந்தார், ஒரு 100 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ சவாப் கிடைக்கும்? ஒரு மாடெடுத்து பங்கிடு மாதிரி சவாப் கிடைக்கும். ஒன்று 10 நிமிஷத்துக்கு பிறகு வந்தாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சவாப் கிடைக்கும்? ஒரு ஆடு எடுத்து ஜனங்களுக்கு பங்கிடு மாதிரி சவாப் கிடைக்கும். அதுக்கு பிறகு 10 நிமிஷத்துக்கு பிறகு வந்தார் ஒருத்தர், அவருக்கு எவ்வளோ சவாப் கிடைக்கும்? ஒரு கோழி அடுத்து ஜனங்களுக்கு கொடுக்கறது சவாப் கிடைக்கும். அதுக்கு பிறகு வந்தால் கடைசி நேரத்தில் ஒரு முட்டை இருக்குது, அது ஜனங்களுக்கு கொடுக்குற மாதிரி சவாப் கிடைக்கும். அப்போது கதீபு மிம்பரில் உட்காந்துட்டா அந்த மலக்குமார் பேர் எழுத மாட்டாங்க, அதோடு முடிஞ்சு போச்சு. பயான் ஆரம்பிச்சாச்சு, மலக்குமார் கூட அந்த பயானை கேட்குறாங்க. அதுக்காக அப்படி இருக்குது.
வந்தோம் பள்ளி வாசலுக்கு பாங்கு ஓதி கொண்டு இருக்கிறாங்க, அல்லது குத்பா ஆரம்பிச்சு போச்சு, அப்போ உட்காந்துடணுமா இல்லை ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்காரணுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருத்தரை பார்த்தாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு வந்தார், உட்காந்துட்டார். பெருமானார் இந்த பயான் செய்யப்பட்டு கேட்டார், சுலைக் அசல்லைத்தா கபில் அன் தஜ்லீசா, சுலைக் நீ ரெண்டு ரக்கா தொழுதியா உட்காரத்துக்கு முன்ன? இல்லைங்களே, எழு தொழு அப்படின்னு சொல்லி பெருமானார் சொன்னார். அதனால் பயான் நடந்து கொண்டிருந்தாலும் சரி, பாங்கு ஓதி கொண்டிருந்தாலும் சரி, ரெண்டு ரக்கா தொழுதுட்டான் உட்காடுறோம். இல்லைண்டா அது ஒரு பெரிய பாவம், பெரிய பாவம். ஜும்மா முன்ன எத்தனை ரக்கா தொழணும் அது பெருமானார் சொல்லலாம் கூறல. எத்தனை ரக்கா தொழணும், 10ஆ 8ஆ 4ஆ சொல்லலை. உங்கள் இஷ்டம். குறைஞ்சபட்சம் 2 ரக்கா தொழுங்க, அதிகபட்சம் எவ்வளோ வேணும்னா தொழுங்க, உங்கள் இஷ்டம் அது. ஆனால் ஜும்மாக்கு பிறகு பள்ளி வாசலில் தொடர்ந்தா 4 ரக்கா தொழணும் சொன்னான். வீட்டுக்கு போய் தொழுதா 2 ரக்கா தொழணும். இது எல்லாம் ஜும்மாவுடைய சில விஷயங்கள். இன்று ஜும்மா அன்னைக்கு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லா தஆலா படைத்தான். ஜும்மா அன்னைக்கு தான். அந்த ஜும்மா அன்னைக்கு தான் பெருமான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை சுவர்க்கத்துக்கு அனுப்புனான். அந்த ஜும்மா அன்னைக்கு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தரையில் இறக்குனான். கியாமத் அன்னைக்கு வரும், இந்த ஜும்மா நாளில் தான் வரும். சில ஹதீஸில் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஜும்மா நாள் இருந்தால் எல்லாமே விலங்குகள் எல்லாம் பறவைகள் எல்லாம் பயந்து கொண்டு இருக்கும். அவங்களுக்கும் அறிவு இருக்குது, அவங்களுக்கும் அறிவு இருக்குது. கியாமத்தான் இன்னைக்கு, கியாமத் நாளில் உடனே அல்லாக்கிட்ட பாவம்னு கேட்டுக்கொண்டு இருப்பாங்க. வைம் மின் ஷைன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, இருக்கக்கூடிய எல்லாமே பூமியில் அல்லாஹ்வுடைய தஸ்பீ கூறுகிறது. அது கூட பிறை பார்த்து பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி கியாமத் நாள் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். அப்போது நான் சொன்ன துணி நல்ல துணி அணிஞ்சிட்டு வரணும், நறுமணம் பூசிட்டு வரணும். இது யாருக்கு? ஆண்களுக்கு. ஆண்களுக்கு. பெண்கள் இங்கே வந்தால் தொழுவதற்கு அங்கே நறுமணம் பூசக்கூடாது. அந்த நல்ல துணி அது உடுத்தக்கூடாது, புதிய துணி எல்லாம் அலங்காரம் செய்ய வரக்கூடாது. வீட்டில் தொழுதா செய்யுங்க பரவாயில்ல. ஜும்மா அன்னைக்கு நம்ம 2 ரக்கா தொழுகிறோம். வீட்டில் பெண்கள் தொழுதா அல்லது நீங்கள் ஏதாச்சும் நோயாளி இருக்கிறவங்க பள்ளி வாசலுக்கு வர முடியல, நீங்கள் கூட 4 ரக்கா தொழணும்.
ஜும்மாக்கு வந்தால், பள்ளிவாசலுக்கு வந்தால் நீங்கள் 2 ரக்கா தொழுறீங்க. ஆனால் நீங்கள் அல்லது பெண்கள் வர முடியல, வரல, அவங்க எத்தனை ரக்கா தொழணும்? 4 ரக்கா தொழணும். அவங்களுக்கு ஜொஹர் அது. ஆனால் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு ஜும்மா 2 ரக்காத். முன் சுன்னத்தை பற்றி சொல்லிட்டேன், பின் சுன்னத்தை பற்றி சொல்லிட்டேன். அப்போ ஆதம் அலி இஸ்லாமை இந்த நாளில் தான் அல்லா தாலா பூமிக்கு அனுப்புனான். இந்த நாளில் தான் ஆதம் அலி இஸ்லாமுடைய தௌபா அல்லா தாலா ஏற்றுக்கொண்டான். இந்த நாளில் தான் கியாமத் வரும். எத்தனை விஷயம் பெருமானார் சொல்லலாம் ஜும்மா பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஹதீஸ் நூல் பார்த்தா எத்தனோ ஹதீஸ் இருக்குது ஜும்மா பற்றி. ஜனங்களுக்கு தெரியாது, அதனால இது செயல்படாமல் இருக்கிறாங்க. உடனே வரணுமே, 12 மணிக்கு வந்துடுங்க, 12:30க்கு வந்துடுங்க, 4 ரக்காத்து 5 8 ரக்காத்து 6 ரக்காத்து தொழுதுட்டு உட்காருங்களேன். இந்த நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகபட்சம் சலவாத் ஓதணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் சஹாபாக்கு, ஜும்மா இரவு ஜும்மா பகல் இந்த நேரத்தில் அதிகபட்சம் என் மீது தரூத் ஓதுங்க, சலவாத் ஓதுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தரூத் எனக்கு அளிக்கப்படுகிறது, கூறப்படுகிறது, கொண்டு சேர்க்கப்படுகிறது. சஹாபா கேட்டாங்க, பெருமானாரே நீங்கள் தான் பூமி உங்களே சாப்பிடும், உங்கள் எலும்போ கறி இல்லாமல் சாப்பிடுமே, அப்போ எப்படி மலக்குமார் போய் சேர்க்கிறாங்க? இல்லை, அப்படி இல்லை. நபிமார்களுடைய உடலை மண்ணு தொடாது. எந்த நபி எல்லாம் மரணத்து இருக்கிறாரோ அவருடைய கபரு திறந்து பார்த்தா அப்படியே இருப்பார், செழிப்பாக இருப்பார். அப்போ பெருமானார் சொல்லியிருக்கிறார். அதனால் அதிகபட்சம் 1/2 மணி நேரமா, 1/4 மணி நேரமா, 1 மணி நேரமா, 2 மணி நேரமா இதே ஓதிட்டு இருக்கணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். திருப்பி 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 இதை ஓதி விட்டு இருக்கணும். ஏண்டா பெருமானார் சொல்லியிருக்காங்களே, என் மீது அதிகபட்சம் நீங்கள் சல்வாத் ஓதுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜும்மா அன்னைக்கு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் துவா செஞ்சால் அல்லா தாலா உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்வான்.
சுபான் அல்லாஹ். ரமதான் வர போதுங்களே, ரம்ஜானில் என்ன செய்கிறோம் நம்ம? லைலத்துல் கத்ர் சிறப்பான இரவு எது? ஒற்றைப்படி இரவு 21, 23, 25, 27, 29 இரவு எல்லாம் துவா செய்யணும் நம்ம. ஏண்டா அன்றைக்கி வந்து அல்லா தாலா நிறையா நன்மை வச்சிருக்கிறான். அதில் ஒன்று என்ன இருக்குது? துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த துவா ஜும்மா அன்றைக்கும் இருக்குது. அது எப்போ ஓதணும் அந்த துவா? எத்தனோ கருத்து ஹதீஸில் 2-3 கருத்து தான் இருக்கான். உலமா மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் எல்லா உலமா ஒன்று சொல்கிறாங்க, அசர் நேரத்திலிருந்து மகரிப் வரைக்கும் இந்த துவா நீங்கள் தரூத் ஓதணும், துவா கேட்கணும். அதிகபட்சம் துவா கேட்டால் அல்லா தாலா உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்வான். அவர் சொல்வார், ஏங்க 2 மணி நேரம் துவா செஞ்சுட்டு இருந்தால் என்னங்க செய்யுது? அல்லாஹ் என்னை மன்னித்து விட, அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் எல்லாம் பரக்கத்து கொடும், அல்லாஹ் எனக்கு கல்யாணம் ஆகலையே அதுக்காக ஏற்பாடு. இது சொன்னால் இல்லை 5 நிமிஷத்தில் முடிஞ்சு போதுங்க. இல்லை, இதே திருப்பி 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 கேட்டுக்கொண்டு இருக்கணும். அதுக்காக நான் சொல்வேன், சில நேரத்தில் ஒரு வேலை செய்யுங்க, உங்களுடைய காரியம் முடியாமல் இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் துவா செஞ்சால் அல்லா தாலா அந்த கஷ்டத்தை நீக்குவானே. அதுக்கு என்ன செய்யணும்? அசர் தொழுதுட்டு எங்கேயாச்சும் உட்காருக்கோங்க, உட்காந்துக்கோங்க. கடலில் இருக்கிறவங்க பரவாயில்ல, பள்ளி வாசலில் மர்க்கஸில் வந்து உட்காருங்களா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறீங்களா பரவாயில்ல. சுமார் ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் துவா ஓதணும், தரூத் ஓதணும், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அது ஓதணும். சுமார் ஒரு 10 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் துவா செய்யணும். மறுபடியும் அந்த சல்வாத் ஓதணும் ஒரு 10 நிமிஷம், மறுபடியும் 2 நிமிஷம் துவா. அதே மாதிரி செஞ்சு இருக்கணும் வேண்டியது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லா தாலா உங்களை துவாவை ஏற்றுக்கொள்வான். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும். அல்லாஹ் என்னுடைய துவா ஏற்றுக்கொள்வான். ஆனால் துவா ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் சட்டம் இருக்குது. அது என்ன இருக்குது? ஹராம் சாப்பிடக்கூடாது. ஹராமின்டா என்ன? மோசம் செஞ்சு யாரையாவது பணம் சாப்பிட்றீங்க, அல்லது மது விற்கிறீங்க, அதனுடைய காசு சாப்பிட்றீங்க. அந்த ஹராம் ஏதாச்சும் இருந்தால் அல்லா தாலா உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரெண்டாவது, நம்ம என்ன துவா செய்கிறோம் எங்களுக்கு அதிலே இருக்கணும் சிந்தனை. இந்த துவா செய்கிறேன். சில நேரத்தில் இங்கே பார்த்துருப்பீங்க, பள்ளி வாசலில் இமாம் சார் தொழுகைக்கு பிறகு துவா கேட்பார். அந்த துவா கேட்டால் ஜனங்க அங்கே இங்கே பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஆமீன் ஆமீன் ஆமீன். அந்த துவா ஏற்றுக்கொள்வானா? இல்லை இல்லை, அந்த துவா ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
நீங்கள் உள்ளத்துலேருந்து துவா கேட்கணும். அந்த நா ஆட விட்டாலும் அந்த வாயில் ஓட்டம் விட்டாலும் உள்ளத்துலேருந்து துவா கேளுங்க, அந்த துவா ஏற்றுக்கொள்வான். ஆனால் சாதாரண ஹலால் இல்லை, அதை சாப்பிடல, அதுக்காக அல்லா தாலா அந்த துவாயை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது கூட பெருமானார் சொல்லலாம் கூறியிருக்கிறாங்க. ஃபீஹா சாத்துன் முஸ்தஜாபத்துன். ஜும்மா அன்னைக்கு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் அல்லா தாலா உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்லலாம் கூறியிருக்கிறாங்க. ஜும்மா அன்னைக்கு எத்தனை காரியம் இருக்குங்க, நிறையா காரியம் இருக்குது. அதை சிலத்தை சொன்னேன். வியாபாரம் செய்யக்கூடாது. தொழுகை முடிஞ்ச பிறகு ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லா வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். தொழுகை ஜும்மா தொழுகை முடிஞ்ச பிறகு போங்க, வியாபாரம் செய்யுங்க, அல்லா தாலா பர்க்கத் அளிப்பான். இப்படி செஞ்சால் அல்லா தாலா உங்களுக்கு பர்க்கத் கொடுப்பான். நான் குவைத்தில் பார்த்தேன், பெரிய பெரிய வியாபாரி நன்கொடை நம்ம போய் அவர்கிட்ட கேட்டால் கொடுப்பாரு. ஒரு 20,000 30,000 40,000 அப்படி கொடுப்பாரு. நான் ஜும்மா தொழுதுட்டு ஒரு பள்ளி வாசல்ல வெளியே வந்தால் யாருக்கு நன்கொடை, யார் நன்கொடை கொடுத்தாரோ சென்டருக்கு, அங்கே வியாபாரம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. எங்கள் தெருவில் ஒரு ருமால் வச்சுட்டு ஒரு துண்டு வச்சுட்டு அதில் ஏதாச்சும் ஒரு அத்தர் இருக்குது, மிஸ்வாக் இருக்குது, அது இருக்குது, அது வச்சுருக்கிறாங்க. நான் சொன்னேன், இவர் வந்து எனக்கு 20,000 ரூபாய் கொடுத்தாரு என் சென்டருக்கு, இவர் விற்கிறாரா கேட்டால், இல்லை அல்லா தாலா சொல்லியிருக்கிறானே, தொழுகை முடிஞ்சால் வியாபாரம் செய்யுங்க. ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லா. அல்லாவுடைய ரிஸ்க்கு தேடுங்க. அதுக்காக வியாபாரம் செய்கிறாங்க. 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, 7 ரூபாய்க்கு விற்காங்க, 5 ரூபாய்க்கு விற்காங்க. அது நஷ்டம் லாபம் இல்லை, ஒரு சுன்னத்தானே இது. அல்லா தாலா அனுமதி கொடுத்துருக்கிறானே. இந்த நேரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வியாபாரம் கூட செய்யலாம், அதுக்காக செய்கிறாங்க. ஒரு சுன்னத்தை விரும்பி எப்படி செய்கிறாங்க பாருங்க. அதே போன்ற ஒரு சுன்னத்து என்ன இருக்குது, மிஸ்வாக் இருக்குது. மிஸ்வாக் செய்யணுங்க, அது கூட ஒரு சுன்னத்தான். மிஸ்வாக் இல்லை, பரஷ் இல்லை, விரலால் பல்லு துளுக்கணும். அது கூட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சட்டம் இருக்குது. அதே போன்றும் நான் சொன்னேன், ஜும்மா அன்னைக்கு பல காரியங்களில் ஒரு காரியம் என்ன இருக்குன்னு சொன்னால், ஜும்மா அன்னைக்கு கியாமத் நாள் வரும்.
அது இது முன்ன சொல்லியிருக்கிறேன். கியாமத் நாள் கூட அப்படி தான் வரும். எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ பள்ளி வாசலுக்கு அது நல்லது. இப்போ பயான் ஆரம்பித்த பிறகு யார் யார் வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு தொழுகையுடைய சவாப் கிடைக்கும். ஜும்மாவுடைய சவாப் கிடைக்காமா? கிடைக்காது. ஏண்டா மலக்குமாருக்கு பேர் எழுதுகிறாங்க. பெருமானார் சொல்லலாம் அப்படி தான் கூறியிருக்காங்க. வராங்க எல்லாம். அதான் சொன்னேன்னே, முதல் நேரத்தில் யார் வந்தாங்க, ரெண்டாவது நேரத்தில் யார் வந்தாங்க, ஒரு 100 பேர், 50 பேர், 1000 பேர், அவங்க பேரெல்லாம் எழுதுவாங்க. கியாமத்து நாள் எல்லாம் கேட்டால் ஜும்மா தொழுதியா? தொழுதானே, எங்கே உங்கள் பேர் இல்லையே? அப்போ உங்களுக்கு தெரியும், ஓ ஆனால் அன்னைக்கு லேட் ஆகிட்டேன், அதனால என்னுடைய பேர் அதில் ரெஜிஸ்டரில் இல்லை. அங்கே போய் நீங்கள் கை சேதம் படுவீங்க, வருந்துவீங்க, யாழ்லா தெரியாத போச்சுங்களே, யாருமே எனக்கு சொல்லலையே, சொல்லியிருந்தா பயான் ஆரம்பிக்கிறது முன்னே நான் பள்ளிவாசலில் போய் உக்காந்துருப்பேனே, அது எனக்கு தெரியாத போச்சு. கியாமத் நாளில் நீங்கள் வருந்துவீங்க, இந்த மாதிரி என்னோட ஆயிடுச்சேன்னு சொல்லி. அவ்வளோ வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு நிறையா ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. யௌமுல் ஜும்ஆ இந்த பேர் வாரத்தில் 7 நாள் இருக்குது. இந்த ஒரே பேர் தான் குரானில் வந்திருக்கு, யௌமுல் ஜும்மா. இதை நூதி அலி சொலாத் மி யௌமில் ஜும்மா. பாக்கி 6 நாள் இருக்கு, அதுக்கு பேர் வரல. ஜும்மான்னு பேர் அல்லா தாலா குரானில் கூறியிருக்கிறான். இதை நூதி அலி சொலாத்தி மி யௌமில் ஜும்மா. ஜும்மா பெருமானார் சொல்லலாம் கூறினாங்க, அல்லா தாலா யூதர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இபாதத்துக்காக வச்சுக்கோங்க. அங்கே மத்தியில் கருத்து வேறுபாடு இல்லைங்க, சனிக்கிழமை சிறந்த நாள், சிறந்த நாள், அதனால் வெள்ளிக்கிழமை நம்ம இபாதத்து நிறையா செய்வோம். இப்போ கூட யூதர்கள் இருக்காங்களே, சனிக்கிழமை வியாபாரம் செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, நோன்பு வைப்பாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் நோன்பை தவிர சனிக்கிழமை நோன்பு வைக்காதன்னு சொல்லி தடுத்தி இருக்கிறாரு. எந்த சுன்னத் நோன்பு இருந்தாலும் வைக்கக்கூடாது, ரமதானில் வைக்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவது கிறிஸ்துவர், அவங்களுக்கு என்னாச்சு? ஞாயிற்றுக்கிழமை சிறந்த நாள் இபாதத் செய்வதற்கு அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்படுது. பெருமானார் ஜும்மா அன்னைக்கு ஏற்றுக்கொண்டார். இது இபாதத்து செய்யக்கூடிய நேரம். வியாபாரம் நீங்கள் வந்து சுமார் காலையிலேருந்து 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வியாபாரம் செய்கிறீங்களா? அன்னைக்கு 2 மணி செய்யுங்க, 3 மணிக்கு பதில் 2 மணி. பாக்கி நேரம் எல்லாம் இபாதத்துக்காக ஒதுக்குங்க.
ஆனால் கிறிஸ்தவர் என்ன செய்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் ஒரு அரை மணி நேரம் அவர் அந்த பைபிளை ஓதுவார், கூட்டிகிட்டு வந்துவிடுவாங்க. சின்ன சின்ன பிள்ளை எல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. எவ்வளோ குளிர்காலம் இருந்தாலும் குளிச்சுட்டு வராங்க சர்ச்சுக்கு. யூதர்களை பற்றி சொன்னேன், சாப்பிட மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்குது. அந்த நாள் எங்களுக்கு கொடுத்துருக்குறான். இபாதத் நம்ம ஒன்றும் செய்கிறதில்ல, பாக்கி காரியம் எல்லாம் செய்கிறோம். என்ன காரியம் செய்கிறோங்க தான் சொன்னேன்னு, நல்ல ஆடை உடுத்திட்டு வரோம், அத்தர் பூசிட்டு வரோம். அதே போன்று வந்து வேறு ஏதாச்சும் இருந்தால் பிரியாணி சாப்பிடுவோம், இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இபாதத்து இல்லை. இபாதத்துடைய தினங்க இது. அதிகபட்சம் இபாதத் செய்யணும் இந்த நாளில். இல்லைன்னா அல்லா தாலா கேட்பான். ஆமாம், 6 நாள் வியாபாரம் செஞ்சேன், ஜும்மா அன்னைக்கு எனக்காக நீ வியாபாரத்தை விட்டு பள்ளி வாசலில் உட்காந்து நுனைவு கூற முடியலையா கேட்டால் அல்லா தாலா என்ன சொல்லுவான்? அதனால் வரணும் இங்கே. பெண்களுக்கும் அந்த சட்டம் தான். ஆனால் ஆண்களை பற்றி சொன்னேன். அதே போன்று ஆண்கள் வீட்டில் தொழுதா 4 ரக்கா தொழணும் ஜும்மா அன்னைக்கு, 2 ரக்கா தொழக்கூடாது. இங்கே வந்து ஜமாத்தோட தொழுதா 2 ரக்காத்து. ஏண்டா பயான் 2 ரக்காத்துக்கு பதில் அந்த 2 ரக்காத்து ஜும்மா தொழுறோம். அப்படி இருக்குது. ஆண்கள் பெண்கள் அல்லது ஆண்கள் நோயாளியாக இருந்தால் வீட்டில் தொழுவாங்க, 4 ரக்கா தொழணும். அவங்களுக்கு அது ஜொஹர். அது எங்களுக்கு இங்கே வந்தால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் 2 ரக்கா தொழ வேண்டியதாக இருக்குது. எத்தனை விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. ஷாபான் பற்றி, ரம்ஜான் பற்றி, இது ஜும்மா பற்றி. ஷாபான் மாதம் ஆரம்பித்து போச்சு. ஷாபான் மாதத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்கிறாங்க, ஷாபான் வந்த பிறகு 15 வரைக்கும் நஃபில் நோன்பு வைங்க. நஃபில் நோன்பு அதுக்கு பிறகு வைக்காதங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 27, 28 வரைக்கும் நோன்பு வைப்பார், தொடர்ச்சியாக வைப்பார். அப்படியே பெருமானார் வைப்பார். இது ஒன்று. ரெண்டாவது, ஏதாச்சும் நம்ம நோன்பு விட்டு போயிருந்தால், பயணம் காரணமாக, நோயாளி இருந்தால் அது காரணமாக, அல்லது பெண்களுக்கு மாதவிடா காரணமாக விட்டு போச்சோ 7, 8 நோம்போ 5 நோம்போ, அவங்க இந்த ரம்ஜான் வருவதற்கு முன்னே அந்த நோன்பு பூர்த்தி செஞ்சிடணும். அந்த நோன்பு வைக்கணும். நீயை செஞ்சு அந்த நோம்பு விட்டு போச்சே அது தொடர்ச்சியாக மாதவிடா இருக்குது. ஆனால் அப்படி தான் நோம்பு கூட தொடர்ச்சியாக வைக்கணும். இல்லை 5 விட்டு போச்சா இன்னைக்கு ஒன்று வைங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுங்க, அப்புறம் 2 நாளைக்கு பிறகு வச்சுங்க, அண்ட் 3 நாளைக்கு பிறகு பூர்த்தி செஞ்சுக்கோங்க. அப்படி செய்யலேண்டா ரமதானுக்கு பிறகு பூர்த்தியாக செய்யணும், ஒரு ஏழைக்கு சாப்பாடும் கொடுக்கணும். அதனால் யாரெல்லாம் நோன்பு இருக்கோ, யார் மீது விட்டு போச்சோ அங்கே நோன்பை பூர்த்தி செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. இல்லைண்டா 2 காரியம் செய்யப்படும். அதனால் இது கூட நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஷாபான் மாதம், ஷாபான் மாதத்தில் வேறு ஒன்றுமே நிறையா பிதத்தெல்லாம் செய்வாங்க. 15ஆம் தேதி ஷாபானோடைய 15ஆம் தேதி கபிரஸ்தானுக்கு போவாங்க, நல்ல துணி அனுப்பாங்க, அப்புறம் நல்ல சாப்பாடெல்லாம் செய்வாங்க. அதுக்கு வந்து ஷபே பராத் என்று பேர் வைக்காங்க. ஷபே பராத். அதில் என்னென்ன நம்பிக்கை எங்களுக்கும் நவுசுபில்லா, இந்த நம்ம தகப்பனார் இறந்து போயிட்டாரு, அன்னைக்கு வர்றாரு, வீட்டுக்கு வர்றாரு. அதனால அவருக்கு என்னென்ன பிரித்தமாக இருந்துச்சு, பழம், வாழைப்பழம், திராட்சை பழம், அந்த பழம், இந்த அதில் ஒரு தட்டில் பிரியாணி ஒன்று, அது ஒன்று வச்சு இதுவாக கொண்டு இருப்பாங்க. அவர் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறாராம். நவுசுபில்லா. இது காஃபிர்களுடைய கொள்கை. இது இஸ்லாத்தில் ஒருத்தர் போயிட்டாரா மறுபடியும் வரமாட்டார். பெருமானார் செல்ல வருவாரா? இல்லை, அவரும் வரமாட்டார். இது கொள்கை தவறான கொள்கை இது. அப்போ இந்த ஷாபான் மாதத்தில் யார் யாருக்கு நோன்பு விட்டு போயிருக்கு அது அன்றைக்கி ஜும்மா அன்னைக்கு ஒன்னொரு காரியம் இருக்குது. அது என்ன இருக்குது? உக்காந்து கொண்டு இருக்கோம், இவர் பேசி கொண்டு இருக்கிறாரு. பேசாதப்பா, போச்சு உங்கள் ஜும்மா போச்சு. தொழுகையிலே நீங்கள் பேசலாமா? தொழுகை நின்று தொழுது கொண்டு இருக்கிறீங்க, டேய் சீக்கிரமாக போகிறான், தொழுகை போச்சு. அதே மாதிரி ஜும்மா கூட நீங்கள் ஜும்மாவில் உட்காந்தா யாராவது நல்ல காரியத்தை சொன்னீங்க, டே பயான் கேட்பப்பா, பயான் கேள்ப்பா, உங்கள் ஜும்மா போச்சு. அதே போன்று சில பேர் ஜும்மாவுக்கு வந்தாங்க, உட்காந்து கொண்டு இருக்கிறாங்க, ஃபோன் பார்க்குறாங்க, அவங்க ஜும்மா போச்சு, அவங்க ஒரு ஜும்மா போச்சு. அவருக்கு ஒரு வித ஜும்மா சவாப கிடைக்காது. எவ்வளோ அவசரமாக எவ்வளோ முக்கியமான ஃபோன் இருந்தாலும் எடுக்கக்கூடாது. ஃபோன் எங்காச்சும் வச்சுட்டு தான் வரணும். இந்த ஜும்மா பயானில் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சால் உங்களோட ஜும்மா போச்சு. ஃபலா ஜும்ஆ தலஹோ அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஜும்மா போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் ஒருத்தர் சஹாபி உக்காந்து பயான் கேட்டுக்கொண்டு இருந்தார். அந்த நேரத்தில் பெருமானார் பயான் செஞ்சு கொண்டு இருக்கிறாரு. இன்னொரு சஹாபி, அவருக்கு செய்தி தெரியாது. ஏங்க பெருமானார் சொல்லல இந்த ஆய தோதுறாரு, இந்த வசனம் இது எப்போ இறக்கப்பட்டுச்சு? அவர் ஒன்றுமே பதில் கொடுக்கல.
கடைசியில் தொழுகை முடிஞ்ச பிறகு கேட்டார், ஏங்க நான் கேட்டேன் அந்த வசனம் எப்போ அல்லா தாலா இருக்குன்னா பதில் கொடுக்கலையே, ஒன் ஜும்மா போச்சுப்பா, என்ன ஜும்மாயா அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது, பதில் கொடுத்தாலும் போச்சு, நல்ல காரியம் செஞ்சாலும் போச்சு, ஜும்மா சவாப் கிடைக்காதே. இந்த மாதிரி எத்தனை தவறு நம்ம செய்கிறோம், இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. நிறையா விஷயம் ஜும்மா பற்றி இருக்குது. சில விஷயங்களை நான் சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நீங்கள் கேட்டு இருப்பீங்க. இனிமே பயான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நீங்கள் பள்ளிவாசலில் இருக்கணும். பயான் ஆரம்பித்து பச்சா உங்களோட ஜும்மா சவாபுக்கு கிடைக்காது. தொழுதிங்கன்ற காற்று அந்த சவாப் தான் கிடைக்கும், வேறு சவாப் உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக நான் சொல்கிறேன்னா, பாங்கு ஓதுவதற்கு உங்களுக்கு தான் தெரியுமே, 1 மணிக்கு பயான் ஆரம்பிக்குது, வந்துடுங்க ஒரு 1/4 மணி முன்ன, 20 நிமிஷம் முன்ன, அரை மணி நிமிஷம் வந்து இங்கே தொழுங்கோ, தொழுதுட்டு தரூத் ஓதி கொண்டிருங்க, சூரத்துல் கஹஃப் ஓதுங்க, இதெல்லாம் செஞ்சு கொண்டிருங்களே. தாமதித்து வரீங்களா? அப்போ இப்லீஸ் உங்களை ஏமாத்துறான். இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, கடிகாரம் சரியாக தானே இருக்குது, 1 மணி ஆகலையே, இப்லீஸ் உங்களை ஏமாத்துறான். அல்லாக்காக நீங்கள் என்ன தியாகம் செஞ்சீங்க? அல்லா தாலா இந்த நேரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குறான், என்ன தியாகம் செஞ்சீங்க? ஒன்றும் இல்லை. மிச்சம் இருந்தால் அல்லாக்கு, இல்லைன்னா இல்லாமல் எங்களுக்கு. நவுசு பில்லா. இந்த சிந்தனை இருக்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் ஜும்மா பற்றி இந்த விஷயத்தை இன்றைக்கி கேட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி இந்த தவறு செய்யாதேங்க. நீங்கள் 1 மணிக்கு முன்ன பயான் மிம்பருக்கு உக்காரத்துக்கு முன்னே நீங்கள் வந்து பள்ளி வாசலில் இருக்கணும், மர்க்கஸில் இருக்கணும். எந்த பள்ளி வாசல் இருந்தாலும் சரி, நீங்கள் இதை கவனிக்கணும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இந்த கேட்ட செய்தியை ஏற்றுக்கொண்டு அது பிரகாரம் செயல்படுவதற்கு அல்லா தாலா தௌஃபீக் அளிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.